இந்திய சமுதாயத்தின் மீது பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு அன்பும் பாசமும் மிகுந்துள்ளதை தாம் அறிவதாக மனிதவள முன்னாள் அமைச்சரும் பத்து காஜா நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவக்குமார் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அன்வார் பிரதமராக பதவியேற்ற நாள் முதல் அனைத்து தரப்பினரையும் அரவணைத்து செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். இது மிகவும் குறுகிய காலகட்டம். இதனை மட்டுமே கொண்டு அவரை எடை போட்டுவிடக்கூடாது என்று அவர் தெரிவித்தார். 5 ஆண்டுகள் முழுமையாக அன்வார் தலைமையில் ஆட்சி தொடர்ந்தால் நிச்சயம் அவர் இந்தியர்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார் என்று சிவக்குமார் தெரிவித்தார். மித்ராவுக்கு 100 மில்லியன் ரிங்கிட், தெக்கூனுக்கு 30 மில்லியன் ரிங்கிட், பெண் எனப்படும் அமானா இக்தியார் திட்டத்திற்கு 50 மில்லியன் ரிங்கிட், இந்திய இளைஞர்களின் தீவெட் தொழில்திறன் கல்விக்கு 2 மில்லியன் ரிங்கிட், தமிழ் பள்ளிகளுக்கு சிறப்பு நிதி என தனது அமைச்சரவையின் வாயிலாக செயல்படுத்தி வருகிறார். ஆகவே கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதியின் இடைத்தேர்தலில் இந்தியர்கள் பக்காத்தான் ஹராப்பான் வேட்பாளர் பாங் சாக் தாவுக்கு வாக்களிக்கும்படி சிவக்குமார் கேட்டுக்கொண்டார். நீதிமன்றத்திற்கு தொடர்ந்து தாம் அலைக்கழிக்கப்படுவதாக முன்னாள் நிதியமைச்சர் துன் டாயிம் ஜைனுடின் தெரிவித்துள்ளார். எனவே தனது வழக்கு தொடர்பான நீதிபதியை மாற்றும்படி செஷன்ஸ் நீதிமன்றத்தில் அவர் விண்ணப்பம் செய்துள்ளார். கடந்த டிசம்பர் 30 லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையம் சொத்து குவிப்பு மற்றும் நிதி மோசடி போன்ற குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தது. இதனால் தாமும் தம் மனைவி மற்றும் பிள்ளைகள் அனைவரும் நீதிமன்றங்களுக்கு ஏறி இறங்குவதே வேலையாக கொண்டுள்ளோம் என்று அவர் தெரிவித்தார். வழக்கை நீதிபதி முழுமையாக விசாரிக்காமல் தன்னையும் தன் குடும்பத்தினரையும் நீதிமன்றத்திற்கு வரவழைத்து அலைக்கழிக்க வைப்பதாகவும் குடும்பத்தினருக்கு நீதிமன்ற விலக்கு வேண்டும் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கோல்ஃபீல்ட்ஸ் தோட்ட தமிழ் பள்ளியின் மேம்பாட்டுக்காக புதையல் வேட்டை எனும் போட்டி நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்கமும் மலேசிய தமிழ் நெறி கழகமும் இணைந்து நடத்தும் இப்போட்டி முழுவதும் கோல்ஃபீல்ட்ஸ் தோட்ட தமிழ் பள்ளியின் மேம்பாட்டுக்காக நடத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலாக்காவில் துப்பாக்கியை கொண்டு கடையில் கொள்ளையடித்த மூவரை காவல்துறையினர் கைது செய்தனர். கடந்த திங்கட்கிழமை மலாக்காவின் ஜாசின் பகுதியில் உள்ள 3 கடைகளில் தொடர்ச்சியாக கொள்ளையடித்த 25 வயது முதல் 30 வயதுக்கு உட்பட்ட மூவரை மலாக்கா மாநில குற்றப்புலனாய்வு துறையினர் இன்று கைது செய்ததாக மலாக்கா மாநில காவல்துறை ஆணையர் டத்தோ வீரா ஹாஜி ஜைனூர் ஹாஜி சமா தெரிவித்தார். கொள்ளையின் போது கடையில் இருந்த சிசிடிவியில் கொள்ளையிட்டவர்களின் அடையாளம் பதிந்ததால் 24 மணி நேரத்திற்குள் அவர்களை காவல்துறை கைது செய்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து ஒரு துப்பாக்கியும் 2 கார்களும் ஒரு மோட்டார் சைக்கிளும் 4 கை தொலைபேசிகளும் ஒரு பாராம் கத்தியும் பறிமுதல் செய்யப்பட்டதாக அவர் கூறினார்.
வெளிநாட்டு தொழிலாளர்களின் புகார்கள் மற்றும் வழக்குகளை கையாள மனிதவள அமைச்சு ஒரு பிரிவை அமைக்க உள்ளதாக தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு தொழிலாளர்களின் புகார்கள் மற்றும் வழக்குகளை கையாள்வது எளிதானது அல்ல என்று குறிப்பிட்ட அமைச்சர், வெளிநாட்டு தொழிலாளர்கள் சட்டப்பூர்வமாக இருந்தாலும் உள்ளூர் தொழிலாளர்களுக்கு நிகரான நிலைப்பாட்டை கொண்டிருக்க மாட்டார்கள் என்று ஸ்டீவன் சிம் இன்று செய்தியாளர்கள் மத்தியில் தெரிவித்தார். மனித வளத்துறையில் ஒரு மொழிபெயர்ப்பாளரை இணைத்து புதிய பிரிவை அமைப்பதற்கும் புகார்கள் அளிப்பவர்களுக்கு தற்காலிக தங்குமிடம் வழங்குவதற்கும் உறுதி அளித்துள்ளதாகவும் ஸ்டீவன் சிம் கூறினார். தொழிலதிபரிடமிருந்து 1 லட்சம் வெள்ளி ரொக்கம் மற்றும் 1.5 மில்லியன் வெள்ளி மதிப்புள்ள 2 காசோலைகளை பெற்றதாக வழக்கறிஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை 11 மணியளவில் பேரா ஜலான் கோலகங்சாரில் உள்ள உணவகம் ஒன்றில் 30 வயது மதிக்கத்தக்க அந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக பேரா MACC இயக்குநர் அமாட் சப்ரி முகமது உறுதிப்படுத்தினார். இந்திய சமூகம் உட்பட பல்வேறு இனங்களைச் சேர்ந்த மக்களின் நலனுக்காக சிலாங்கூர் மாநில அரசு எப்போதும் முன்னுரிமை அளித்து வருவதாக சிலாங்கூர் மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி தெரிவித்துள்ளார். உலு சிலாங்கூர் நாடாளுமன்ற ஒருங்கிணைப்பாளர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற இந்திய சமூக தலைவர்கள் உடனான சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். இந்திய சமூகத்தின் வருமானத்தை அதிகரிப்பதற்கான திட்டங்களில் சிறு தொழிலை ஊக்குவிக்கும் திட்டமும் ஒன்று என்று குறிப்பிட்ட அவர், தமிழ் பள்ளிகளுக்கான பள்ளி பேருந்து கட்டண மானிய திட்டத்திற்கு மொத்தம் 1.1 மில்லியனை மாநில நிர்வாகம் செலவழிப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். மாணவர்களை வெற்றி பெற ஊக்குவிக்கும் வகையில் சிலாங்கூர் மக்கள் கல்வி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது அனைத்து மாணவர்களுக்குமானது என்று அவர் கூறினார். அது மட்டுமில்லாமல் மாணவர்களின் வசதியை உறுதி செய்வதற்காக தமிழ் பள்ளிகளுக்கும் வருடாந்திர உதவி வழங்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். கோலகுபுபாரு இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாள் நெருங்கி வரும் நிலையில் மலாய் மற்றும் இந்திய வாக்காளர்களை வாக்களிப்பதை தடுக்கும் முயற்சிகள் நடப்பதாக பெரிக்காத்தான் நேஷனல் இளைஞர்கள் தெரிவித்துள்ளனர். இத்தகைய அரசியலமைப்பு உரிமைகளை மீறும் செயல்கள் குறித்து காவல்துறை அறிக்கைகளை உடனடியாக பதிவு செய்யுமாறு வாக்காளர்களை கேட்டுக்கொள்வதாக பாஸ் கட்சியின் இளைஞர் பிரிவு துணைத் தலைவர் முகமது ஹனீஃப் ஜமாலுடீன் தெரிவித்துள்ளார். மே 11ஆம் தேதி வாக்காளர்களாக தங்கள் கடமைகளை நிறைவேற்ற வாக்காளர்கள் வெளியே செல்வதை தவிர்ப்பதற்காக கோலகுபுபாரு வாக்காளர்களை, குறிப்பாக மலாய்க்காரர்களை கையாள முயற்சிக்கும் சில குழுக்களின் முயற்சிகளையும் யுத்திகளையும் பெரிக்காத்தான் இளைஞர் பிரிவு கடுமையாக விமர்சிப்பதாக அவர் கூறினார். அதே நேரத்தில் கோலகுபுபாரு வாக்காளர்கள், குறிப்பாக இளைஞர்கள் கூட்டமாக வந்து சனிக்கிழமை வாக்களிக்குமாறு அவர்கள் வலியுறுத்தினர்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.